ஹாய் ஹலோ வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க Vijay Daya. So the versus Chinmayee அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்து கிளம்பியிருக்கு முத்தமழை பாடலை தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல chinmayee பாடினதுல இருந்து. அதுக்கப்புறமா chinmayee வந்து ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அது வந்து இப்போ பயங்கரமா அனல் பறந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் இத்தனை வருஷமா chinmayee பேன்ல இருந்தாங்க, அவங்களுக்கு நடந்த விஷயம் என்ன, அந்த அன்அபிஷியல் பேன் இன் கோலிவுட் ஏன் அப்படின்னும் இப்போ பாத்தீங்கன்னா ஹேஷ்டேக் அன்பேன் chinmayee அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் விரிவா பார்க்க போறோம் இந்த காணொலியில. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ மெயின் பாயிண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு ரீகேப் பார்த்துடலாம். டூ தௌசண்ட் எயிட்டீன்ல மீ டூ மூமெண்ட்ல chinmayee வந்து வெட்டரன் லிரிசிஸ்டான வைரமுத்துக்கு எதிராக வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் இஷ்யூ வந்து ரெய்ஸ் பண்ணாங்க. அண்ட் பல இண்டஸ்ட்ரி ஆளுங்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வைரமுத்துக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சொல்றதா இருந்தா நீ ஏன் வந்து இப்போ சொல்ற, அப்போ நீ வாயை மூடிட்டு அவரோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல பாட தானே செஞ்ச, அந்த மாதிரி பல பல அலிகேஷன்ஸ் வந்து அவங்க மேல வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பிக் ஷாட்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க. அதுல one of the big shot பாத்தீங்கன்னா ராதா ரவி. அவர் தான் வந்து டப்பிங் யூனியனோட ஹெட். ஆண்டு சந்தா கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை, அது வந்து நைன்டி ஒன் டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டின்ற மாதிரி சொல்றாங்க, கரெக்டான அமௌண்ட் தெரியல. ஸோ இந்த அளவு ஆண்டு சந்தா வந்து கட்டலை அப்படின்றதுனால chinmayee வந்து டப்பிங் யூனியன்ல இருந்து வந்து பேன் செஞ்சுட்டாங்க. உடனே வந்து chinmayee கேட்டிருக்காங்க, எப்பயுமே வந்து ஒருத்தங்க டப்பிங் பண்றாங்க அப்படின்னா டென் பர்சன்ட் கமிஷன் வந்து எடுத்திருக்காங்க. நான் டப்பிங் பண்ண படங்கள்ல இருந்து இவங்களுக்கு நான் லட்சத்துக்கும் மேல வந்து சம்பாதிச்சு கொடுத்திருக்கேன், அதுல இருந்து வந்து எடுத்துருக்க கூடாது, அண்ட் எனக்கு இவங்க வந்து தெரியப்படுத்தவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ராதா ரவியோட ஒரு நேர்காணலுமே வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி யூஸ்லெஸ் கேள்விக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல விருப்பப்படல அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் சொன்னது வந்து இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா பொறுப்பா இவர் வந்து பதில் சொல்லணும்ல, ஏன் வந்து இவர் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறமா இவங்களுக்கு பட வாய்ப்புகள் எல்லாமே வந்து குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லியோ படத்துல வந்து த்ரிஷாக்கு நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் வந்து இவங்கள அணுகியிருக்காங்க. அப்போ chinmayee கேட்டிருக்காங்க, தெரிஞ்சுதான் வந்து கூப்பிடுறீங்களா அப்படின்றதுக்கு பாத்துக்கலாம் மேம் அப்படின்னு வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பிக் ஷாட்ஸ்னால வந்து எதுவுமே பண்ண முடியல. ஆனா வந்து அந்த ஆடியோ இன்ஜினியர் யாரு, எப்படி பேன் ஆன ஒரு பர்சனை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம், அவனை வந்து பேன் பண்ணும் அப்படின்றதுக்கான பல முயற்சிகள்லாம் ஈடுபட்டாங்களாம். ஆனா அது ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்றதுனால அதை எதிர்த்து இவங்களால வந்து எதுவுமே வந்து பண்ண முடியல. இதுதான் வந்து டப்பிங் யூனியனோட பிரச்சனை. அதுக்கப்புறமா இந்த சிங்கிங் இண்டஸ்ட்ரியில இருந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஷேடோ பேன் அப்படின்னு சொல்லப்படுது. ஷேடோ பேன்னா வந்து இவங்க பேனா இல்லையானே வந்து சொல்லல அந்த மாதிரி, ஓகேவா. ஆனா டப்பிங் யூனியன்ல இவங்க பேன் அப்படின்றதுனால அங்க இருக்கிற கான்டாக்ட்ஸ் வந்து சின்மயியை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கு எதிரா வந்து போக முடியாது அப்படின்றதுனால சின்மயியை வந்து பேன் பண்ணிட்டாங்க. பாருங்க, ஒரு பிக் ஷாட்டா இருக்காங்க, அவங்களை எதிர்த்து ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னா பல மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மேல ஒரு வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அது இல்லைன்னா இல்லைன்னு நிரூபிச்சுட்டு போக வேண்டியதானே. எப்படி ஒரு டேலண்ட் அவங்களோட கெரியரே வந்து இப்போ கான் ஆக்சுவலா. சோ chinmayee வந்து சிக்ஸ் இயர்ஸ் பிளஸ் வந்து கோர்ட்ல வந்து அவங்க கேஸ் வந்து விவாதிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் இதுக்கான ரிசல்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. பட் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த முத்தமழை பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறமா எல்லா மக்களுமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி சின்மயியோட வேர்ஷனை வந்து படத்துல இணைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேன்ல இருக்கிறதுனால அந்த விஷயம் நடக்க போறது கிடையாது, தியோட வெர்ஷன் தான் வந்து வரப்போகுது. ஆனா இப்போ ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் பேன், எதனால அப்படிங்கிற மாதிரி. அண்ட் ஆறு வருஷ பேன் அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க பேன் அப்படின்னா எத்தனை வருஷம் பேன், அதுக்கான ரூல்ஸ் என்ன, எத்தனை வருஷம் வரைக்கும் இவங்களை சேர்த்துக்க கூடாது அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு தெரியல. ஆறு வருஷமா இவங்க வந்து கோர்ட்ல இன்னும் வந்து விவாதிச்சுட்டு தான் இருக்காங்க, கோர்ட்ல சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ கோர்ட் என்ன தீர்ப்பு வந்து இவங்களுக்கு கொடுக்க போகுது, ஸோ இவங்க என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்க போறாங்க அப்படின்னு. ஏன்னா இவங்க தமிழ் இண்டஸ்ட்ரி இல்லைன்னு ஒண்ணு தெலுங்குலயும் கன்னடாலையும் ஒரு ஃபுல் டைம் கெரியர் பார்த்துட்டாங்க. பட் ஸ்டில் எவ்வளோ நல்ல நல்ல பாடல்கள் வந்து chinmayee கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ ஆடியன்ஸ் மிஸ் பண்றதுனால ஃபேன்ஸ் எழுப்பின கேள்வினாலதான் இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து வெளிச்சத்துக்கு வருதுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் இன்னொரு கேள்வியும் வந்து எழும்புது. என்ன அப்படின்னா வந்து chinmayee பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா, ஏ ஆர் ரஹ்மான் இந்த மாதிரி பிக் ஷாட்ஸோட எல்லாம் வந்து பணி புரிஞ்சிருக்காங்க. அண்ட் ஏ ஆர் ரஹ்மானோட இசையமைப்புல chinmayee எத்தனையோ பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. அது எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ ஒருவேளை வந்து இந்த மாதிரி பேன் இம்போஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிக் ஷாட்ஸ் வந்து பேசினா சின்மயியோட பேன் வந்து தள்ளப்படாதா? சோ அவங்களுமே எதுவும் குரல் கொடுக்கலையே, அவங்க ஏன் குரல் கொடுக்கல, ஏன் அவங்க மௌனமா இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழும்புது. இப்போ டூ தௌசண்ட் பிப்டீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா chinmayee வந்து நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த மீட்டூ மூமெண்ட்க்கு அப்புறமா அவங்களுக்கு கம்மியாக அவங்களோட கெரியரே டோட்டல் கான். லைக் எவ்வளவோ நல்ல நல்ல பாடல்கள் வந்து கொடுத்துட்டு இப்ப வந்து அவங்க பாட்டே இல்ல, நீ பாடவே கூடாது நோ அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், அண்ட் ஃபேன்ஸுமே நம்ம அதை வந்து எப்படி மிஸ் பண்றோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்க ஃபேன்ஸ் வைக்கிறாங்க. அதுவும் இந்த முத்த மழைக்கு அப்புறமா தான் ஃபேன்ஸ் வந்து அதிகமா கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இத்தனை வருஷமா எங்கடா போனீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா chinmayee பேன் வந்து இப்போ சொன்ன ஒரு விஷயம் இல்ல, பட் இப்போ அது வந்து ஹைலைட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். சோ ஒரு கேள்வி வந்து வைக்கலாம், டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறமா இவங்க வந்து பாடிட்டு தானே இருக்காங்க, இவங்க வந்து லியோல டப்பிங் பேசியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி. ஆனா டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட்ஸ் இருந்தது. அது வந்து பிஃபோர் அந்த மீ டூ வந்து கமிட் ஆன ப்ராஜெக்ட்ஸா இருக்கலாம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி சுத்தமா இல்லாம போயிடுச்சு. அதுக்கான டேட்டா அனாலிசிஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களோட டப்பிங் இது ரொம்ப ஆக்டிவாவே அவங்க வந்து டப்பிங் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஜில்லுன்னு ஒரு காதல் மூவி மூலமா பூமிகா சாவ்லாக்கு வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சமந்தாவோட அபிஷியல் வாய்ஸ் ஆனாங்க chinmayee. அண்ட் த்ரிஷாக்குமே வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் எக்கச்சக்கமான ஹீரோயின்ஸ்க்கு வந்து பேசியிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல அந்த மீ டூ மூமெண்ட்க்கு அப்புறமா ஹீரோ படத்துல கல்யாணி பிரியதர்ஷனுக்கு இவங்க வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல தள்ளி போகாதே அப்படின்ற ஒரு படத்துல அனுபமா பரமேஸ்வரனுக்கு வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா கலாட்டா கல்யாணம் அப்படின்றது ஒரு ஹிந்தி டப் பிலிம், அதோட தமிழ் வெர்ஷன் பேசியிருக்காங்க. அண்ட் இவங்க பண்ண நோட்டபிள் டப்பிங் ப்ராஜெக்ட்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லியோ. அதுவுமே நிறைய பேருக்கு தெரியாது படம் வெளிவர, இதுவே வந்து மிகப்பெரிய ஷாக். ஆனா இதுக்கான டப்பிங்குமே வந்து இவங்க ஹைதராபாத்ல தான் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளி வந்திருக்கு. அண்ட் இதுவுமே லோகேஷ் கனகராஜ் வந்து பாத்துக்கலாம்னு சொல்லி இவங்களை அணுகுனாங்க. ஏன் அப்படின்னா விண்ணை தாண்டி வருவாயால நீங்க வந்து த்ரிஷாக்கு பேசியிருந்தாங்க, அது ரொம்பவே ஆப்டா இருந்துச்சு. ஸோ நீங்க தான் வந்து லியோல பேசணும் அப்படின்றத கேட்டதுக்காக. இதுக்கப்புறமா chinmayee வந்து எந்த ஒரு டப்பிங் ப்ராஜெக்ட்ஸுமே வந்து பண்ணவே இல்லை. இப்போ வாங்க அவங்களோட சிங்கிங்கோட அனாலிசிஸை வந்து பார்க்கலாம். டூ தௌசண்ட் பிப்டீன்ல பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு படங்களுக்கு வந்து chinmayee பாடியிருக்காங்கங்க. அண்ட் முப்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அண்ட் இவங்க ஒர்க் பண்ண அந்த டாப் மியூசிக் டைரக்டர்ஸ் தான். ஏன்னா சின்மயியுமே வந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா வெரி ஃபியூ ஃபீமேல் சிங்கர்ஸ், என்னதான் நிறைய பேர் இருந்தாலுமே வெரி வேர்சடைல் ஃபீமேல் சிங்கர்ஸ்ல சின்மயியும் வந்து ஒருத்தங்க. இவங்களால வந்து மையா மையா மாதிரியான பாட்டையும் வந்து பாட முடியும். அதுக்கப்புறமா வந்து ஆறுயிரே அந்த மாதிரி மெலோடியஸான சாங்கையும் வந்து பாட முடியும். அந்த மாதிரி எக்கச்சக்கமான வந்து குரல் பரிமாணங்கள்ல வந்து இவங்களோட பாடலை நம்ம வந்து கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ வாங்க இப்போ இவங்களோட சிங்கிங்கோட டேட்டா அனாலிசிஸ் பார்க்கலாம். ஸோ டூ தௌசண்ட் பிப்டீன்ல முப்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடின இவங்க டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து ஒரு ப்ராமினென்ட் மூவிஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். டூ தௌசண்ட் நைன்டீனை வந்து நம்ம கணக்கெடுக்கவே வேண்டாம். ஏன்னா வந்து அது எப்படி கமிட் ஆயிருப்பாங்கன்றது நமக்கே வந்து தெரியும். Because two thousand எயிட்டீனுக்கு முன்னாடி கமிட் ஆயிருப்பாங்க. ஸோ சைன் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா இவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துதான் ஆகணுன்ற ஒரு கட்டாயமா இருக்கு. டூ தௌசண்ட் நைன்டீன்லயும் பாத்தீங்க அப்படின்னா நைன்டி சிக்ஸ்ல இவங்க தான் த்ரிஷாக்கு குரலாவுமே இருந்திருக்காங்க. அண்ட் முக்காவாசி பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. ஆனா டுவெண்ட்டி டுவெண்ட்டில இந்த மீ டூ மூமெண்ட்க்கு அப்புறமா இவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டில நாலே நாலு படங்களுக்கு தான் வந்து பாடியிருக்காங்க. அது எவ்வளவு ப்ராமினென்டான மூவிஸ் அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. அதுக்கப்புறமா சின்மயிக்கு வந்து நோட்டபிள் மூவிஸ் வருது. ஆனா அதோட டப்டு வெர்ஷன் பாடதான், எதுவுமே வந்து ஒரு டைரக்ட் தமிழ் மூவி கிடையாது.
சீதாராமம் படத்துல பிரியாதே அப்படின்ற ஒரு சாங் பாடியிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு வந்து தெரியும் அப்படின்றது தெரியல. குஷி படத்துலயுமே வந்து இவங்க ஒரு போர்ஷன் மாதிரி பாடியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஆராத்யா சாங்ல. அதுவுமே வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. மீதி இவங்களோட பிலிமோகிராஃபி எல்லாமே எடுத்து பார்த்தா பல பிலிம்ஸ் வந்து இப்படி ஒரு படம் இருக்கா, இவங்க பாடியிருக்காங்களா அப்படின்ற வந்து ஷாக் தான் நமக்கு இருக்கு. ஏன்னா எவ்வளவு பெரிய ஹிட்ஸ் கொடுத்தவங்க என்னடா இவங்க இந்த படம் எல்லாம் பாடியிருக்காங்களான்ற அளவுக்கு நீங்க தான் இந்த பாட்டை பாடியிருக்கீங்களான்ற கேள்வியே வந்து எழுப்புது அப்படின்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு இவங்கள ஷேடோ பேன் பண்ணப்பட்டிருக்காங்க சிங்கிங் இண்டஸ்ட்ரியில. ஏன்னா டப்பிங் இண்டஸ்ட்ரியில இருந்து மட்டும்தான் இவங்களை பேன் பண்ணிருக்காங்க, சிங்கிங் இண்டஸ்ட்ரியில கிடையாது. ஆனா அவங்களோட சர்க்கிள்ஸ் இருக்குல்ல, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு இவங்கள சிங்கிங் இண்டஸ்ட்ரியில இவங்களுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு வரவே இல்லை. டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் chinmayee ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ilayaraja, Sean Roldan, Srikanth Deva, Harris Jayaraj, A R Rahman, Yuvan Shankar Raja, G V Prakash. ஆனா இந்த மீடூ மூமெண்ட்க்கு அப்புறமா chinmayee ஒர்க் பண்ற மியூசிக் டைரக்டர்ஸ் யாரு அப்படின்னா Govind Vasantha, Justin Prabhakaran, Sam C S, Ajeesh Loganathan. இவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர்ஸ் தான், அதுல எந்த குறையுமே வந்து கிடையாது. பட் இவங்க ஸ்மால் பட்ஜெட் பிலிம்ஸுமே வந்து பண்ணுவாங்க. பட் ஏ ஆர் ரஹ்மான் இசையில ஒரு பாடல் பாடுறாங்கன்னா கண்டிப்பா ஹிட். அந்த மாதிரி ப்ராமினன்சி பத்தி தான் வந்து நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். சோ இவ்வளவு வருஷம் கழிச்சு ஏ ஆர் ரஹ்மான் வந்து சின்மயிக்கு வாய்ப்பு கொடுத்தது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. பட் இதுக்கான பதிலுமே வந்து என்ன அமையுது அப்படின்னா, இவங்க டைரக்டா தக் லைஃப்ல வந்து தமிழ்ல பாடல, இவங்க பாடினது வந்து தெலுங்கு அண்ட் ஹிந்தி தான். ஸோ அப்படியுமே வந்து பேன் இம்போஸ் ஆயிருக்கு. ஸோ the வந்து அவைலபிளா இல்ல. ஓகே, நீங்க அதர் வெர்ஷன் பாடினதுனால நீங்களே தமிழ் பாடுங்கன்றது எதேச்சியா எடுத்த ஒரு முடிவு தான். ஏன் இத்தனை நாள் வாய்ப்பு தரல அப்படின்றது ஏ ஆர் ரஹ்மானுக்கும் வந்து ஒரு கொஸ்டின் எழும்புது. மேபி அதுக்கான ஆன்சர் இதுவா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கருடன் மூவி மூலமா யுவன் சங்கர் ராஜாவோட இசையில chinmayee ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இவ்வளோ வருஷம் கேப்க்கு அப்புறமா அவங்க பாடுற ஒரு ப்ராமினன்ட் மியூசிக் டைரக்டரோட படம்னா இதுதான் சொல்லலாம். ஏ ஆர் ரஹ்மானோட நடுவுல வந்து ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, பட் அதுவுமே வந்து டப்டு தான். ஸோ ஃபுல்லா இப்படி தமிழுக்கு அவங்க டப்பிங் வெர்ஷன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ப்ராமினன்சியா இருந்த ஒரு veteran singer and dubbing artist எங்க, அதுக்கப்புறமா டப்பிங் மூவிஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்கறது வந்து என்னடா நியாயம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது சின்மயிக்கான ஜஸ்டிஸ் டைம் அப்படின்னே வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்பதான் வந்து ஃபேன்ஸ் எல்லாமே கொஸ்டின் கேக்குறாங்க. அந்த கொஸ்டின்னாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து லைட் வருது. என்னதான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணாலும் ஜஸ்ட் because ஒரு அலிகேஷன் வச்சதுனால ஒரு டேலண்டா அப்படியே வந்து சப்ரஸ் பண்றது கரெக்டா அப்படின்றது மக்கள் வந்து கேள்வியா எழுப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு நியாயமான கேள்வியும் கூட. இது வந்து ஏன் கருத்து. சோ அன்பேன் chinmayee அப்படின்ற ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சோ chinmayee வந்து எவ்வளவு ப்ராமினெண்டா இருந்தாங்க, அந்த ப்ராமினன்சிக்கு அப்புறமா பேன் ஆச்சு. அந்த பேன்ல வந்து அவங்க எவ்வளவோ நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம்.
ஸோ அதுல ஒன் சச் பிக் ப்ராஜெக்ட்னா Ponniyin Selvan. Official voice of த்ரிஷாவா இருக்கிற சின்மயிக்கு கண்டிப்பா வந்து அதுல ஒரு சாங் பாடவும் வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அண்ட் த்ரிஷா ஆர் ஐஸ்வர்யாக்கு இவங்களே வந்து டப்பிங்கும் பண்ணிருக்கலாம் இவங்க பேன் இல்லாம இருந்தா. ஆனா இவங்க பேன்ல இருந்ததுனால அந்த மிகப்பெரிய ப்ராஜெக்ட் கைவிட்டு போயிடுச்சு. But anyway she is a part of Thug Life. ஆனா எனக்கு ஒண்ணு வந்து தோணுச்சு, அகநக அந்த சாங் வந்து எவ்வளவு ஹிட், sakthisree பாடினதுன்னு நமக்கு தெரியும். ஒருவேளை அது சின்மயியோட வாய்ஸ்ல இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கொஸ்டின் வந்தது. ஸோ அதையும் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நியூஸ்லாம் பார்க்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டாடா.